மூன்று முகம் கொண்ட என் தாயே அம்மா, மூன்று முகம் கொண்ட என் தாயே, பொறுமை மனம் கொண்ட என்னன்னை நீயே. மூன்று முகம் கொண்ட என் தாயே, பொறுமை மனம் கொண்ட என்னன்னை நீயே. போற்றுகின்றேன் தினம் நான் உன்னையே, போற்றுகின்றேன் தினம் நான் உன்னையே. பொறுமை மனம் எனக்கு தருவாயே அம்மா, பொறுமை மனம் எனக்கு தருவாயே. மூன்று முகம் கொண்ட என் தாயே, பொறுமை மனம் கொண்ட என்னன்னை நீயே. அன்னையே அகிலாண்டீஸ்வரியே, அகில உலகத்தை காப்பவளே. அன்னையே அகிலாண்டீஸ்வரியே, அகில உலகத்தை காப்பவளே. நல்லருள் புரியும் நாயகியே, நல்லருள் புரியும் நாயகியே, உன்னை நாள்தோறும் நான் பாட அருள்வாயே அம்மா, நாள்தோறும் நான் பாட அருள்வாயே. மூன்று முகம் கொண்ட என் தாயே, பொறுமை மனம் கொண்ட என்னன்னை நீயே. இந்த முப்புடாதி அம்மன் பாட்டு பிடிச்சிருந்தா, இது நானே எழுதினது.